அண்ணன் சும்மாவே எங்க அண்ணன் டெம்பரா பேசுவாரு. கோயில்பட்டியில வரலாறு காணாத கூட்டம், வரலாறு காணாத கூட்டம். அண்ணனின் கால்களிலும் கைகளிலும் சலங்கை ஒலி கேட்கும். கோவில்பட்டி நகரம் அதிரும். அண்ணன் சீமானி ஒவ்வொரு வெட்டுனா ஒரு லட்சம் கோடியை வெட்டுனா கூட்டம் வரலையே, எப்படி வரும்? எப்படி வரும்? அது சீமானுக்கு மட்டும்தான் வரும். சீமானின் மேடை பேச்சு என்பது ஒரு மாலை நேர பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ், அரசியல் பயிலரங்கம். ஒரு முறை ஒரு முறை காது கொடுத்த விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு seeman பேச்சை நீங்கள் கேட்கணும். அண்ணன் seeman பேச்ச மூணு பேர் தான் விமர்சிப்பான். ஒண்ணு, அண்ணன் seeman பேச்சை இதுவரை கேட்காதவன். இரண்டு, சாதி மத போதை.
களியக்காவிளையிலே கற்பித்துவிட்டு, அரசியல் என்றால் என்னவென்று தென்காசியிலே வகுப்பெடுத்துவிட்டு, புரட்சி தீயை பற்ற வைப்பதற்கு அண்ணன் முத்துக்குமரனின் முழக்கத்தை முன்வைத்து கோவில்பட்டியிலே இன்னும் சில மணித்துளிகளில் கோரதாண்டவம் ஆட காத்திருக்கின்ற தாய்ப்புலி அண்ணன் seeman அண்ணன் seeman உள்ளிட்ட இங்கு கூடியிருக்கின்ற யாவருக்கும் சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறிய அண்ணன் சீமானின் தம்பி திருப்பூர் சுடலையின் மாலை நேரத்து வணக்கங்கள். மிகச் சரியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே நாம் தமிழர் மேடையில் கடைசியாக பேசியது. அதற்கு பின்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த மேடையிலே ஏறுவதை நெகிழ்ச்சியும்.
இது seeman காலத்து, அவன் முன்னூத்தி ஏழான பழனி பாபா காலத்து பிள்ளைகள் நாங்கள். அண்ணன் பழனி பாபா சொல்லுவார், ஒரு எழுச்சி மிக இளைஞர் சமுதாயம் எனக்கு பின்னால் உருவாகும். நான் பேசுவது அத்தனையும் கனிகள் அல்ல, விதைக்கப்பட்ட விதைகள். அது ஒரு நாள் முளைத்து மேலே வரும். என் எலும்பு கூட, என் மரண படுக்கை கிடந்த எலும்பு கூட தோண்டி எனக்கு நன்றி செலுத்தும். வருங்காலம் என்னை விடுதலை செய்யும், வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று முழங்கினான் பழனி பாபா. அந்த பழனி பாபாவை இந்த நிலமெங்கும் அவன் இஸ்லாமியன் அல்ல, அவன் சிறுபான்மையன் அல்ல, எம் இனத்தின் தலைவன் என்று முழங்கிய ஒற்றை கட்சி நாம் தமிழர் கட்சி தான், வேற எதுவும் இல்ல. என் அருமை சொந்தங்களே, இந்த பழனி பாபாவை இரண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்தவன் கருணாநிதி என்ற கொடூரன். இரண்டு முறை நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டுக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எதற்காக? ராமகோபால் என்ற பாசிச இந்து முன்னணியை சேர்ந்தவன், அவனுக்கு பதில் கொடுத்ததற்காக கருணாநிதி சகிக்க.